இன்னைக்கு உணவுக்காக ஓடி ஓடி உழைக்கிற நம்மள பல பேர் நல்ல உணவை தேடியும் சாப்பிட்றதில்ல, அந்த உணவை ஆற அமர உட்கார்ந்து பொறுமையாகவும் சாப்பிட்றதில்ல. இந்த சூழல்ல தரையில் அமர்ந்து சாப்பிட, அதுவும் இயற்கை உணவுகளை சாப்பிட வைக்கிற இந்த Valam organic சைவ உணவகம் சென்னை Selaiyur Indira Nagar I A F ரோட்ல இயங்குது. அலுமினிய பாத்திரங்களை தவிர்த்து முற்றிலும் எவர் சில்வர் பாத்திர பயன்பாடு. இங்க சாப்பிட்ற இயற்கை உணவுகளை வீட்டில் சமைச்சு சாப்பிடணும்னா கேட்குறவங்களுக்கு வெளிப்படையா ரெசிபி சொல்றது, அதுக்கான இயற்கை விளைபொருட்களை இங்கேயே விற்பனை செய்யறதுன்னு தங்களோட வெளிநாட்டு வாழ்க்கையில நம்ம ஊர் பாரம்பரிய ஆரோக்கிய உணவுகளை மிஸ் பண்ண சகோதரிகளான திருமதி சுந்தரி மற்றும் திருமதி தங்கலலிதா ஆர்கானிக் விவசாயத்துல பத்து வருட அனுபவம் கொண்ட தங்கள் சகோதரர் திரு சோனா அவர்களோட சேர்ந்து ஆரம்பிச்சதுதான் இயற்கை உணவோட பல நல்ல அனுபவங்களையும் தர்ற இந்த உணவகம்.
தாராளமாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஏற்பாடு தான் இது. கீழே தரையில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஏற்பாடு அவசியம் இல்லை.
சேர்ல தான் உட்காந்து சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை.
அதில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். கீழே உட்காந்து சாப்பிட்டா ஜீரண சக்தி எல்லாம் இம்ப்ரூவ் ஆகுன்ற காரணத்துக்காண்டி மெனக்கிட்டுருக்கோம் பாரம்பரிய இதில்.
சமணங்கால்.
இது ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷாப் மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். என்னென்னா ஃப்ரம் உணவு தயாரித்து உணவு உற்பத்தி செஞ்சுற பொருட்கள்லேருந்து உணவு சமைக்கிறதுக்கு உண்டான தேவையான அனைத்து பொருட்களுமே இங்கே அவைலபிள் தான்.
இப்போ உங்ககிட்ட வந்து உணவு சாப்பிட்றாங்க, அந்த உணவை எனக்கு வந்து எப்படி செய்யறது, இது எதன் மூலமா செய்யறதுன்னு கேட்டால் சொல்லி தருவீங்களா?
முதல்ல உள்ளே வரும்போதே நாங்கள் இன்னைக்கு இந்த பொருளில் இப்படி சமைச்சிருக்கோம் அப்படின்றத விளக்கம் சொல்லிட்டு தான் பெருவாரி அவங்க பரிமாறுறதே அப்படி தான் பரிமாறுறோம்.
பரிமாறி.
எங்களோட ஏமே என்னன்னா, இதை எல்லாரும் அவங்க வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதான். ஹெல் அன்ஹெல்த்தியாக அப்படி போய்கிட்டே இருக்கிறத எல்லாருமே ஒரு ஹெல்தி ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க ரெசிபி கேட்டாலுமே நாங்கள் ஓப்பனாக எல்லாருக்கும் நாங்கள் சொல்லுவோம்.
இங்கே மதிய உணவு, மாலை சிற்றுண்டி, இரவு உணவு, இது மூணும் இப்போதைக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது திணை அப்பம்னா மதுரை சார்ந்த உணவு. நம்ம பாரம்பரிய சிறுதானியங்களில் பிரதானமாக இருக்கிறது திணை. திணைக்கு இப்போ திணை ஒரு பங்கு, தங்க சம்பா அரிசி ஒரு பங்கு, கோதுமை மாவு சேர்த்துருக்கோம், வெல்லம் சேர்த்துருக்கோம், ஏலக்காய் சேர்த்துருக்கோம்னா அதை சார்ந்து நம்ம செக் கடலெண்ணெயில் தானே பொரிச்சு எடுக்கிறோம், செக்கெண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறோம்.
இது ஆயில் வந்து என்ன ஆயில்? இது நம்ம ஒரு பீஸ் எவ்வளோ?
ஒரு பீஸ் இருபத்தஞ்சு ரூபாண்ணா. முக்கியமானது நாங்கள் என்ன முன் எடுத்திருக்கோம்னா, நம்ம உணவகத்தில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான பொருட்களை மாத்திரமே தான் உபயோகப்படுத்துகிறோம். உடல் நலத்துக்கு பாதிப்பு எந்த வகையிலையும் ஏற்படுத்த ஏற்படுத்தாத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பொருட்கள் மாத்திரம்தான்.
சமையல் பாத்திரங்கள்.
சமையல் பாத்திரங்கள் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான். ஈவன் இட்லி பாத்திரம் முதற்கொண்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வச்சுருக்கோம். சர்வ் பண்ணுறது வாழை இலையில சர்வ் பண்ணுறோம்.
உணவகத்துக்கு உண்டான நீர் ஃபுல் நீர் ஆதாரம் வந்து நம்ம ஓப்பன் வெல் இந்த கிணறு தான். இந்த கிணத்துலேருந்து ஆர்ஓ சிஸ்டம் மூலியமாக எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு வர்ற பயனாளிகளுக்கு மண்பாண்டத்தில் செஞ்ச தண்ணி மாத்திரமே தான் சர்வ் பண்ணுறோம். சமையலுக்கு வந்து ஆர்ஓல இருந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிற இந்த நீர் மாத்திரம் தான் உபயோகப்படுத்துகிறோம். ஒரு நார்மல் ரெஸ்டாரண்ட்குள்ளே வரும்போது எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டு முயற்சிகளில் தான் பிள்ளைகள் வந்து விளையாடுறதுக்கும் வந்து சாப்பிட வர்றவங்க ரிலாக்ஸாக சில் அவுட் பண்ணுறதுக்கும் ஸ்விங்கு, அப்புறம் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு நம்ம பாரம்பரிய விளையாட்டு.
பல்லாங்குழி, அப்புறமா இந்த பாம்பு கட்டம் அப்படிலாம் வச்சுருக்கோம். ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம நம்ம முன்னாடி வந்து நம்ம விளாண்டது வந்து சாதாரணமாக கேம் மாத்திரம் கிடையாது, அது நம்ம வாழ்க்கையோட தொடர்பு உடையது. அதனால நாங்கள் வந்து அந்த கேமையும் கொண்டு வந்து இந்த பசங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே இப்போ வீடியோ கேம் அது இதுன்னு இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன நினச்சோன்னா இந்த கேம்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொஞ்சம் லைவ்லியாக இப்போது லைஃப் வந்து இந்த ப்ரெசன்ட் என்விரான்மெண்ட்டில் எங்கள் ஜென்ரேஷன் வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுனால இந்த கேம்ஸை நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது ராகி மாவு. இது வந்து நாங்கள் வந்து ராகி, அரிசி, உளுந்து எல்லாம் நாங்களே ஊற போட்டு அரைச்சி ஃபெர்மெண்ட் ஆகி தோசை வந்து ஃப்ரெஷ்ஷாக. பொடியெல்லாம் நாங்கள் பயன்படுத்துறது இல்லை, எல்லாமே ஊற வச்சு தான் நாங்கள் அரைக்கிறோம்.
அப்புறம் இது வந்து கம்பு தோசை, இது சோள தோசை, வெள்ளை சோள தோசை, இது கீ தோசை.
இது மாதிரி நாங்கள் தோசைக்கு வந்து யூஸ் பண்ணுறது செக்கில் ஆட்டின தூய வந்து நல்லெண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் இது வந்து மா மாப்பிள்ளை சம்பா இட்லி. அது பீஸா வந்து வீட் ஃப்ளோரில் பண்ணியிருக்கோம். எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணல. சீஸும் வந்து ஆர்கானிக் சீஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது வந்து பாப்படி, தூயமல்லி பாப்படி சாட்டு. இது வந்து திணை அப்பம், அப்புறம் சுக்குமல்லி கா காஃபி, இது வந்து கருப்பட்டியில் பண்ணது. அப்புறம் இது வந்து குதிரவாளி குழிப்பணியாரம், அப்புறம் வாழைத்தண்டு சூப், அப்புறம் தூயமல்லி தட்டுவடை.
சுக்கு காப்பி வந்து டுவெண்ட்டி ஃபைவ், அப்புறம் சுண்டல் வந்து போடுவோம், அது வந்து டுவெண்ட்டி ருபீஸ். அசோகா அல்வா, அசோகா அல்வா அப்புறம் பணியாரம் இதெல்லாம் வந்து ஃபிஃப்டி. அசோகா அல்வாமே எப்படின்னா நாங்கள் ஏ டூ நெய் வச்சு தான் நாங்கள் பண்ணுறோம். எதுவுமே வந்து நார்மல் இது கிடையாது, எல்லாம் ஆர்கானிக் ஏ டூ நெய் தான். அது இப்போ வந்து அசோகா அல்வானா அது மூங்தால் வச்சு தான் பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலி அது என்ன கலரோ அதுதான் அல்வா இருக்கும். இப்போ கோபி மஞ்சூரியனுமே நாங்கள் பண்ணுறது எந்த ப்ரிசர்வேட்டிவ் எந்த கலரும் ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ எது நேச்சுரல் டவ் கலரோ அந்த கலர் தான் அதுலேயும் வரும். கோபி மஞ்சூரியன்லேயுமே பக்கோடாஸ் ஆகட்டும் அதுவுமே அப்படிதான்.
இப்போ வந்து இப்போ டொமேட்டோ கெச்சப் பண்ணுறோம் அப்படின்னா கலருக்காக நாங்கள் பீட்ரூட் தான் ஆட் பண்ணுறோம், வேறு எதுவுமே நாங்கள் ஆட் பண்ணுறதில்ல. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மித்த எல்லா கோபி மஞ்சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். நாங்கள் வந்து எந்த இதுவும் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுறது இல்லை, அதனால இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெட் கலரில் அது இருக்காது, நார்மலாக இருக்கும்.
என்னோட சகோதரிகள் தான் இந்த உணவகத்தை மேனேஜ் பண்ணுறது. அவங்க ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் உணவுக்கு வந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறது ஒன்றே ஒன்று தான். என்ன தான் பணம் சம்பாதிக்க போயிருந்தாலும் உணவு சரியான உணவு பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியலன்ற வருத்தம் அவங்க மனசில் ஆள் மனசில் எப்பவுமே இருந்தது உண்டு. குடும்ப சூழல் காரணமாகவும் உணவு ஒரு பிரதான பொருளாக இருந்ததுனாலையும் அவங்க பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு இந்தியாவுக்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க.
அங்கே வந்து நம்ம நம்ம ஊரில் உள்ள அரிசி இதெல்லாமே கிடைக்காது. அதனால நாங்கள் இங்கேருந்து பேக் பண்ணிவிட்டு நாங்கள் போகும்போது எல்லாத்தையும் பேக் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு போய் நாங்கள் அங்கே சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆமாம், அது வந்து கிடைக்கிற பொருட்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இப்போ ஒரு இந்தியன் ஸ்டோரோ ஏதோ இருக்குன்னா நம்ம கொஞ்சம் தூரம் தொலைவு ட்ராவல் பண்ணி தான் போய் தான் வாங்க வேண்டியது இருக்கும்.
நம்ம பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு பத்து வருஷமாக இயற்கை உணவு பொருட்கள் வித்துட்டு இருந்ததுனால ஏன் உணவகம் ஆரம்பிக்கக்கூடாதுன்ற எண்ணம் அவங்க மூலியமாக தான் வந்துச்சு. முழு ரெஸ்டாரண்ட் பொறுப்புமே என்னோட சகோதரிகள் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ரன் பண்ணுறது வந்து என்னோட ஒய்ஃபும் அவங்களோட சிஸ்டரும் ப்ரைமரியாக அலாங் வித் எ பிரதர் பண்ணுறாங்க. நம்ம ஒரு ஒயிட் ரைஸ்க்கும் மற்ற ரைஸ்க்கும் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் வரும். அதை எப்படி குவாலிட்டியாக எப்படி கொடுக்கும், குவாலிட்டியோடு எப்படி டேஸ்ட் கொடுக்கறது இப்படிங்கிறதுல வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஜென்ரலாகவே ரெண்டு பேருமே ரெகுலர் குக்கிங் நல்லா பண்ணுவாங்க, அதில் டவுட்டே கிடையாது. பட் அந்த ஆர்கானிக் ஃபுட்டுன்னு வரும்போது அந்த ஃப்ளேவரில் எப்படி பண்ணுறதுங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் கொண்டு வரும்போது அது வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா கொண்டு வந்தாங்க. ஸோ இது ஏன் வந்துட்டு வீட்லேயே இது பண்ணணும், why don't we extend to common people, எல்லாருக்குமே எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு தாட்டு, அந்த ஒரு சின்ன அட்டம்ப்ட் தான் இப்போ வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ பாரம்பரிய அரிசியில் உணவு சமைக்கிறதுன்றது வந்து ஒரு கொஞ்சம் சேலஞ்ச் தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு தங்க சம்பால சமையல் செய்கிறாங்க அப்படின்னா அதை ஊற வைக்கணுமா இல்லை என்ன பண்ணணும்? நார்மல் ரைஸில் பொங்கும் போது ஈஸியாக குக் ஆகிடும், இதில் வந்து குக் ஆகாது. மாப்பிள்ளை சம்பாலெல்லாம் வந்து இப்போ ஈஸியாக குக் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா, மாப்பிள்ளை சம்பாவை கொஞ்சம் மிக்சியில் ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு ஒன் is to four ரேஷியோவில் தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா ஈஸியாக குக் ஆகிடும் அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே விளக்கமாக சொல்லிடுறோம்.
நார்மல் இதுலேருந்து எங்களோடது என்ன டிஃபர் ஆகும்னா, நாங்கள் இப்போ பக்கோடா போடுறோன்னா அதில் கண்டிப்பாக வந்து நாங்கள் ஆட் பண்ணுறதுமே இப்போ ஒவ்வொரு நாள் ஒரு நாள் திணை ஆட் பண்ணுவோம் அந்த பக்கோடாலேயே, திணை ரைஸு இல்லைன்னா குதிரவாளி ரைஸு. இப்போ ரைஸ் ஃப்ளார் போடும்போது தான் அது கிறிஸ்பியாக வரும். ஸோ வந்து என்ன பண்ணுவோம்னா அதை வந்து நாங்களே ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணி அதை அப்போ ஆட் பண்ணுவோம். அதனால அந்த டேஸ்ட்டுமே இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பேல்பூரி ஆகட்டும் இல்லை பானிபூரி, இப்போ பீஸா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஜங்க் ஃபுட்டுன்னு லிஸ்ட் பண்ணி எங்கள் ஜென்ரேஷன் வந்து சாப்பிடும் போது நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். எங்களோட மோட்டோ என்னன்னா அதை வந்து நம்ம ட்ரெடிஷன் இதில் கொண்டு வந்து நம்மளோட ஹெல்த்தியாக கொண்டு வந்து அதை எங்கள் ஜென்ரேஷன் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட மொத மோட்டோவே. எங்களோட ரெஸ்டாரண்ட்டோடது என்னன்னா எங்கள் ஜென்ரேஷனை போய் ரீச் பண்ணுறது தான். இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் நோ அப்படின்னு சொல்கிறத நாங்கள் வந்து அவங்க சாப்பிட்லாம், ஹெல்தி தான் அப்படின்னு நாங்கள் கொண்டு வர்றது தான் நாங்கள் ஒவ்வொரு டிஷ்ஷாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
சின்ன பிள்ளைங்கள் விரும்பி சாப்பிட்டது தான் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவங்களுக்காண்டி தான் இதை மெனக்கிடுறோம். இங்கே வர்ற பெற்றோர்களுமே வந்து அவங்களுக்குன்னு வர்றது வந்து மேபி ஒரு பத்து சதவீதம் கூட இருக்காது. ஏன்னா அவங்க அவங்க பிள்ளைகளை வந்து பத்திரமா இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட பிரதானமாக இருக்குது. வரும்போதே சொல்லிட்டு தான் வருவாங்க, என் பிள்ளைக்காண்டி தான் நான் இங்கே வந்து வாங்க வர்றேன், இங்கே சாப்பிட வர்றேன் அப்படின்றது. ஸோ அந்த பிள்ளைகளுக்காண்டி தான் இங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வந்தாங்கன்னா அவங்க ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்றதுக்கான உண்டான ஒரு இடமா இருக்கணும். கீழே உட்காந்து சாப்பிட்றதுக்காகட்டும், விளையாடுறதுக்காகட்டும், அவங்க ரிலாக்ஸாக அவங்க கண்ணு முன்னாடி அவங்க பிள்ளைகள் விளையாடுறதுனால அவங்க ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான். அதே மாதிரி ரைஸும் ட்ரெடிஷ்னல் ரைஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
தூயமல்லி அரிசி பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரைஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
நம்மகிட்ட இருக்கிற ரெட் ரைஸ் எல்லாமே வந்து பாரம்பரிய அரிசி தான். இது எல்லாமே மதிய உணவுக்கு சோறா சாப்பிட்றதுக்கு உபயோகப்படுத்து ஒரு காலத்தில் உபயோகப்படுத்து. இன்றைய சூழ்நிலைக்கு எல்லாராலையும் உணவாக எடுத்துக்க முடியல. ஆனால் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து இன்று நம்ம பார்க்க முடியுது. எல்லாருமே விருப்பப்படுறாங்க. நிறைய பேரோட இன்ஃப்ளூயன்ஸ்னால இப்போ மாப்பிள்ளை சம்பா ஆகட்டும், கருப்பு கவுனி ஆகட்டும், கருங்குருவை ஆகட்டும், பூங்கார் ஆகட்டும், பூங்கார்லாம் சாப்பிடும் போது பெண் பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. காட்டு யானை வந்து இப்போ ஐடி பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து பெருவாரி கால்களை தொங்க போட்டு தான் உட்காந்துருக்கோம் இல்லைங்க. வேலை பளு காரணமாக கால் நம்ம சேர்ல உட்காந்துருக்கோம், கால் தொங்க போட்டு உட்காந்துருக்கோம். நம்மளோட காஃப் மசில தான் வந்து ரெண்டாவது ஹார்ட்னு சொல்லி சொல்றாங்க அனாட்டமியில. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த நரம்புகளையும் காஃப் மசிலையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க காட்டு யானை.
கஸ்டமர்ஸ் வந்துமே சாப்பிட்டுட்டு எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் வேணும்னு தான் கேட்டு சாப்பிடுவாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலுமே எங்களுக்கு வந்து ஒன்றும் ஆறதில்ல, ஸோ we எங்களுக்கு லெஸ்ஸாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வந்த ஃபீட்பேக் அப்படி தான் வந்திருக்கு.
இப்போ இந்த உணவகம் நடத்துறதுல என்ன ஸ்ட்ரகிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நேரத்துலையும் இப்போ எங்கள் பொருளை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா நேரத்துலையும் எல்லா பொருளும் கிடைக்கிறது இல்லை. சீசனல் கிராப்ஸில் தான் இருக்கும். சீசனலாக என்ன இருக்கோ அதை மாத்திரம் தான் வச்சு பண்ணுறதுனால எல்லா நேரத்துலையும் எல்லா உணவும் கிடைக்கிறது இல்லை.
எங்களோட லஞ்ச் டைமிங் வந்து டுவெல் ஓ கிளாக்லேருந்து ஒரு த்ரீ வரைக்கும், த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் லஞ்ச் அவைலபிளாக இருக்கும். அது மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ஃபோர் ஃபோர் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபுல்லாமே எனி டைம் ஸ்நாக்ஸு எவ்வளோ நாள் நேரம் இருக்குமோ அது போய்க்கிட்டே இருக்கும். நைட் டின்னர் வந்து செவன் ஓ கிளாக்லேருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் அவைலபிளாக இருக்கும் எங்களோட ரெஸ்டாரண்ட்டில். சண்டேஸ் மாத்திரம் இப்போதைக்கு ஹாலிடே. சரி, எல்லோரும் ரெஸ்ட் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக மண்டே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால சண்டே மாத்திரம் இப்போதைக்கு ஹாலிடே. மேபி ஃப்யூச்சரில் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணுவோம்.
Valam organics ஆரம்பித்து பத்து வருஷம் ஆகுது. நானும் என் நண்பர் கோபி பாலிய நண்பர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் Sembakkam த்தில் இருக்குது. ரெண்டாவது பிரான்ச் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ரோடு இந்திரா நகரில் உணவகத்தோட ஒரு செட்டப், இங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷாப் மாதிரி பண்ணியிருக்கோம். Sembakkam கடை வந்து காலை பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும், திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை நாலு மணிலேருந்து எட்டரை வரைக்கும் செயல்படுறோம். IAF ரோட்டில் இருக்கிறது வந்து திங்கள் டு சனி வந்து காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒன்பதரை வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து உணவு ரெடியாக இருக்கும். ஸ்நாக்ஸ் வந்து ஒரு நாலு மணிலேருந்து பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வரும்போது ரிலாக்ஸாக சாப்பிட்றதுக்காண்டி பிளான் பண்ணுறோம். ஒரு ஏழு மணிலேருந்து இரவு உணவு ரெடியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இப்போதைக்கு விடுமுறை. ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது வார விடுமுறைகள் வரும் இல்லையா, அப்போ ஏதாச்சும் உருப்படியாக ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு நானும் ஃப்ரெண்டு கோபியும் யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் வந்து உழவு செய்யலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ அதில் உள்ளே இறங்கினா அதில் உள்ளே இறங்கி பண்ண ஆரம்பிச்சும் போது நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருந்துச்சு. எங்களை நம்பி குத்தகைக்கு இடம் தர்றதுக்கு யாரும் மெட்ராஸில் ரெடியாக இல்லை. ஸோ அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ரெடியாக இருக்கிறோம், இவங்க பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை, கொடுக்குறதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்னு யோசித்தப்போ அதை எல்லாருக்குமான இடமா உழவு இருக்கணும் அப்படின்றதுனால தான் வந்து வளம் கம்யூனிட்டி ஃபார்ம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். அதில் என்ன அப்படின்னா, நம்மளால் ஏண்ட பணத்தை போட்டுட்டு ஈல்டு வரும்போது அந்த ஷேர் எடுத்துக்கலாம். என்னால் பணமே கொடுக்க முடியலன்னா உடல் உழைப்பு கொடுக்க ரெடியாக இருந்தாங்கன்னா பணம் கொடுத்தவங்களோட உடல் உழைப்பு போடுறவங்களுக்கு தான் வந்து அதிகமான பெனிஃபிட் வர்ற மாதிரி ஈல்டில் கொடுத்துருவோம். இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இதில் நான் என்ன விக்ட்ரி அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னா, லாக்டவுனுக்கு அப்புறம் எல்லாருக்குமான எண்ணம் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம உழவு செஞ்சால் நிறைய பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஆள் மனசுல எல்லாருக்கும் இருந்துச்சு. அது ஒரு தவறான எண்ணம் அப்படின்றது எங்களுக்கு ஒரு இருந்துச்சு. ஏன்னா இதுல இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் வந்து ரொம்ப பெரிய விவசாயத்துல ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அப்போ என்ன பிளான் பண்ணோம்னா, நமக்கு ஏற்பட்ட கஷ்டம் இவங்களுக்கு யாருக்கும் வேண்டாம் அப்படின்றதுனால குத்தகைக்கு மெட்ராஸ்ல மாடம்பாக்கம்ன்ற இடத்துல ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் லீஸ்ல இருக்கு. அங்க வந்து வளம் கம்யூனிட்டி ஃபார்ம் வச்சிருக்கோம். அதுல அவங்களால ஏண்ட பணத்தை பொருளாவோ உடல் உழைப்பாவோ கொடுத்துட்டு வர்ற ஈல்டில் அவங்க ஷேர் எடுத்துப்பாங்க. இதில் என்ன பெரிய ப்ளஸ் அப்படின்னா, நிறைய பேர் என்ன எங்கள்கிட்ட ஃபீல் பண்ணி சொன்னாங்கன்னா, உழவு வந்து ஈஸி, நம்ம நினச்சபடி இல்லை, இதுக்கு நிறைய மெனக்கெடுதல் இருக்குது அப்படின்னு அந்த புரிதலை கொண்டு வர்றதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்ததில் வந்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா வேலையை விட்டுட்டு இருக்கிற பொருளாதாரத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு உழவு செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகி போகிறதுக்கு பதிலாக முதல்ல அவங்க முடிவு செஞ்சிடறாங்க, இது வந்து நமக்கு சாத்தியம் இல்லை, நம்ம பண்ணுறவங்கள சப்போர்ட் பண்ணணுன்ற எண்ணத்துக்கு கொண்டு வந்தது வந்து வளம் கம்யூனிட்டி ஃபார்மிங் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுச்சு. Valam organics WhatsApp group அவைலபிளாக இருக்குது. வளம் குடும்பத்தோட இணைய விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உணவுப் பொருட்கள் தேவைக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் வந்து seven two double zero two three four two three four. Community farming, உணவு சார்ந்த சந்தேகங்கள், உணவு சமைக்கிறது, அப்புறம் உணவு சம்பந்தமாக எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் என்னோட தொலைத்தொடர்பு எண் வந்து double nine four zero three nine one nine eight four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் ரெஸ்பாண்ட் பண்ணிடுவோம்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க msf அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.